ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம கைனகாலஜிக்கல் இஷ்யூஸில் மேஜரான ப்ராப்ளம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமனோரியா அப்படின்னா ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் இல்லைன்னா பீரியட்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் டூ டைப்ஸ் இருக்குது, ப்ரைமரி, செகண்டரி. ப்ரைமரினா சர்டன் ஏஜ் வரைக்குமே மெனார்க் அட்டன் பண்ணாமல் இருக்கிறத தான் ப்ரைமரின்னு சொல்லுவோம். இது கண்ட்ரி வைஸ் டிஃபர் ஆகலாம். இதுக்கு மேஜரான காசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா genetic, hormonal changes, undeveloped reproductive organs இதெல்லாம் தான். அடுத்து செகண்டரி அமனோரியா, மெனார்க் அட்டன் பண்ணிட்டு கண்டினியூஸாக இருந்த periods திடீர்னு மூணு சைக்கிள் இல்லை 6 மந்த் வரையுமே periods ஆகாமல் இருக்கிறது தான். இதுக்கு மேஜரான காசஸ் என்னன்னா ப்ரெக்னன்சி, லாக்டேஷன் பீரியட், மெனோபாஸ் இதெல்லாம் தான். இது இல்லாமல் some medication, post uterine surgery with scarring இதெல்லாம் தான். சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹைப்போதைராய்டிசமாக இருந்துச்சுன்னா பால்பிடேஷன், ஃபட்டிக் இதெல்லாம் வரலாம். பிசிஓஎஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஹிர்சுட்டிசம், ஆக்னே, வெயிட் கெயின் இதெல்லாம் வரலாம். ப்ரெக்னன்சியாக இருந்துச்சுன்னா நாசியா, வாமிட்டிங். இதுவே ஈஸ்ட்ரோஜன் டிஃபிஷியன்சியாக இருந்துச்சுன்னா மூட் சேஞ்ச், போன் வீக்னஸ் இதெல்லாம் சிம்டம்ஸாக வரலாம். ஸோ இது மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கா? இயர்லியாகவே உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராப்பர் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.